வணக்கம். கேழ்வரகு கூழுங்க, Ragi கஞ்சின்னுவாங்க, Ragi கூழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தி டயட்டுங்க. இது எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஒரு டம்ளர் மாவு எடுத்துக்கணுங்க. அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் நான் அரிசி நொய் போல் எடுத்துக்கலாம், அரிசியாகவும் எடுத்துக்கலாங்க. பச்சரிசி போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. மாவு வந்து முன்னாடியே நம்ம முன்னாலே ஒரு 12 ஹவர்ஸ் முன்னாடியே கரைச்சி வச்சுருந்தாங்க. ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வைக்கணும். எப்போவுமே கரைச்சி நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னா, வெளில வெயில் இருக்கும்போது வெயில் வைக்கலாம், நல்லா புளிச்சி வந்துடுங்க. இது பாருங்கள் எப்படி புளிச்சி நல்லா அழகாக மறுநாள் ஒரு 12 ஹவர்ஸுங்க. வெய்ய காலம்னா 12 ஹவர்ஸு, மழை காலம்னா 16 ஹவர்ஸ் இருக்கணுங்க. அப்போ தான் இது போல் நல்லா புளிச்சி வரும். இப்படி புளிச்சி வந்தால் தான் கூழ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வயிறும் வலி இருக்காது, நல்லா இருக்குங்க. மறுநாள் குடிக்கும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசியை நம்ம வேக வச்சிருந்தோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் 6 டம்ளர் தண்ணி வைக்கணுங்க. குக்கர்லேயும் செய்யலாம். அடி வந்து நல்லா பேஸ் வந்து நல்லா வெயிட்டாக இருக்கணுங்க. அடி நல்லா வெயிட்டாக இருக்க பாத்திரமாக வச்சு நம்ம 6 டம்ளர் தண்ணி வச்சு அரிசி போட்டு நல்லா வேக வச்சிருந்தாங்க. ஒரு முக்கால் வேக்காடு வந்துட்ட பிறகு அப்புறமா அந்த மாவு கலக்கி இப்போ ஊற்றின மாதிரி அதே போல் நல்லா ஊற்றிட்டு முக்கால் ஸ்டவ் வந்து பர்னர் ஒரு ஃபுல் பர்னர் வைக்கக்கூடாதுங்க, வழிஞ்சு வந்துடும். அதனால் ஒரு முக்கால் பர்னர் வைக்கணும், இல்லை ஒரு ஆஃப் பர்னர் கூட வைக்கலாம். அது போல் வச்சு நல்லா இப்படியே துழைக்கினே இருக்கணுங்க. இதுதான் இதில் மெயின். நல்லா துழைக்கினே இருந்தோம்னாவே அந்த அரிசி மாவு எல்லாமே நல்லா கலந்து வந்துடும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இது போல் நல்லா கொதிநிலைக்கு வந்த பிறகு இப்படியே ஒரு 5 மினிட்ஸ் இதில் கொதிநிலையிலே இருக்கணுங்க. அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் 15 மினிட்ஸ் வச்சிடணும். அப்போ தான் நல்லா வெந்து வருங்க. அதுக்கடுத்து சிம்மில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடலாம். மொத்தமே ஒரு ஆஃப் அன் ஹவரில் கூழ் செஞ்சிடலாங்க. இது போல் செஞ்சுட்டு அந்த உட்டன் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம சில்வர் போட்டோம்னா ரொம்ப கை வலிக்கும், கை அந்த சூடு தாங்காது. அதனால உட்டன் போட்டுக்கலாம். மறுநாள் எடுத்து நம்ம அதை மூடி வச்சுட்டு மறுநாள் எடுத்து நம்ம தேவையான கூழ் எடுத்து வச்சுக்கின்னு தயிர் போட்டு மாங்காய் போட்டு உப்பு போட்டு இது போல் கரைச்சி குடித்தா ஆஹா சூப்பராக இருக்குங்க. வெயிலுக்கு ரொம்ப நல்ல அருமையான ஃபுட்டுங்க. புளிப்பு தான் இதில் முக்கியம். முன்னாலே மாவு கரைச்சி வச்சிடணும்.